டேய் ஒதுங்குடா, ஒதுங்குடா, அடிச்சிருவேன்டா. டேய் சொன்னா கேளுடா, ஒதுங்குடா, கடைக்கு போண்டா, அடிச்சிருவேன்டா, டைம் ஆச்சுடா. மவனே இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு. கையில கிடைச்ச என்ன பண்ணுவேன்னே தெரியாது. ஏய் சொன்னா கேட்க மாட்டேடா, ஏன்டா இப்படி பண்ற? என்னடா வேணும் உனக்கு? டைம் ஆச்சுடா, போய் கதவை திறந்து விடுறா. மரத்துக்கு மரம் தாவறதெல்லாம் மகனா பிறந்திருக்கே. ஏய் என்னடா வேணும்? ஹெல்மெட்டா? போட்டேன்டா, வழி விடுறா. மாட்டேன், வழி விடுறா. ஆஹா. டேய் வண்டி சாவி எதுக்குடா எடுத்துட்டு போற? டேய் டேய் டேய். ஐயோ, சின்ன வயசுல பண்ண அட்டகாசத்துக்கெல்லாம் வட்டியும் முதலுமா கிடைக்குதே. கடவுளே, நீ இருக்கிறது உண்மைதான், ஒத்துக்கிறேன்.
பாலித்தீன் கேரி பேக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, துணிப்பை தான் யூஸ் பண்ணணும். ஓகே?
16,000 கிலோ எடையுள்ள பிராய்டின் அப்படிங்கிற திமிங்கலம் ஒரு நாள் வெளிநாட்டு கடற்கரையில் கரை ஒதுங்குச்சு. உயிருக்கு போராடின நிலையில் அதை காப்பாற்ற முடியல. அதை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்தப்போ அது வயிற்றுல 6 மீட்டர் நீளமுள்ள 2 பாலித்தீன் பை இருந்தது. அந்த மீன் ஒரு தடவை உணவுக்காக வாயை திறந்தா 75,000 லிட்டர் தண்ணி, அதாவது 6 லாரி தண்ணி உள்ளே போயிட்டு வெளியில் வருமா. அவ்வளோ பெரிய திமிங்கலம். அதுக்கு யமன் பிளாஸ்டிக் பை தான். நாமெல்லாம் எந்த மூலைக்கு? இந்து மகாசமுத்திரம், அரபிக்கடல், பசிபிக் பெருங்கடல் போன்ற 5 கடல்களில் பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக்கெல்லாம் ஒரு பெரிய குப்பை கிடங்கு மாதிரி உருவாயிருக்கான். அதுக்காக நமக்கு என்னன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் மீன் தான் சாப்பிட்றது. அந்த மீனை வேற்றுக்கிரகவாசியாக வந்து சாப்பிட்றான். இந்த உலகத்தில் உள்ள நாம தானே சாப்பிட்றோம். அந்த கெமிக்கல் அந்த மீனுக்குள்ளெல்லாம் பரவி அது நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் நாம் எப்படி உயிர் வாழ முடியும்? இதில் நாம் நல்லா இருக்கணும்னா, நம்ம சந்ததிகள் இந்த உலகத்தில் ஆனந்தமாக வசிக்கணும்னா நாம் துணிப்பையை பயன்படுத்துறதை பற்றி யோசிச்சே ஆகணும்.